நம்ம இப்ப 2025ல யாருக்கும் அடிமை இல்லாம சுதந்திர இந்தியால வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கும்போது தான் தெரியும், நம்ம நாடு ஆங்கிலேயர்கள் கிட்ட அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த சமயத்துல பல வீரர்கள் எங்களுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய ரத்தத்தை அந்த மண்ணுல சிந்தினதுனாலதான் இன்னைக்கு நம்ம சுதந்திர இந்தியால வாழ முடியுதுங்க. அதுல ஒருத்தர் தான் அழகுமுத்துக்கோன் அப்படிங்கிறவரு. அவரை பத்தி பார்க்கலாங்க. சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறது 1800கள்ல வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த சமயங்கள்ல ஆரம்பிக்கப்பட்டதா நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனா 1700கள்லயே ஆங்கிலேயர்களுக்கு நாங்க கப்பம் கட்ட மாட்டோம், பாளையக்காரர்கள் எங்களுடைய நிலத்துல வந்து விளையிறத நாங்க ஏன் போய் ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்டணும், கப்பம் கட்டணும், நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அழகுமுத்துக்கோன் அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் வந்து போராட்டம் பண்றாங்க. அப்போ ஆங்கிலேயர்கள் வந்து அவர்களுக்கான ஒரு தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இது மிக கொடுமையான ஒண்ணுங்க. அவர்கள் பயன்படுத்தின அந்த பீரங்கி, அந்த பீரங்கியோடைய அந்த வாயில் அந்த பகுதியில வந்து அழகுமுத்துக்கோன் அவர்கள் வந்து கட்டப்பட்டு அந்த குண்டுகள் வந்து துளைக்கும் பொழுது அவர் அப்ப கூட தன்னை சார்ந்தவர்கள் யாரெல்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறதை அவர் காட்டி கொடுக்கவே இல்லைங்க. அந்த குண்டுகள் துளைத்து அவருடைய உடம்புகள் துண்டு துண்டுகள் ஆக்கப்பட்டு அவருடைய மரணம் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. மிக கொடுமையான ஒரு விஷயங்க. ஸோ இதை பத்தி அங்க நடுக்காட்டு பீரங்கி மேட்ல இருக்கிற கல்வெட்டுகள்ல வந்து எழுதப்பட்டிருக்குங்க. ஸோ பிற்காலத்துல எட்டயபுர எழுத்தாளர் வந்து ராஜாமணி அப்படிங்கிறவரு அழகுமுத்துக்கோன் அவர்களை பற்றி சுதந்திர வீரர் அழகுமுத்து யாதவ் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறாருங்க. ஸோ இதுல அவருடைய வரலாற்றை பத்தி இன்னும் தெளிவாக நம்ம வந்து பார்க்க முடியும். இது போன்ற பல தலைவர்களுடைய ரத்தம் இந்த மண்ணில சிந்தப்பட்டு தான் இந்த சுதந்திரம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்குங்க. நம்மளுடைய வீர வரலாற்றையும் தியாக வரலாற்றையும் நம்மளும் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய அடுத்த தலைமுறையினருக்கும் சொல்லித்தர்றது ரொம்ப அவசியமான ஒண்ணுங்க.